விளையாட்டுக்கு தேவை மொழியோ மதமோ ஜாதியோ எதுவுமே தடை கிடையாது. லுக் மட்டும்தான் வேணும் விளையாட்டுக்கு. அதை காட்டுறவர் தான் அஞ்சாம் நம்பர் ஜெர்சி வீரா கோவில்பட்டி. மிகச்சிறந்த விளையாட்டு வீரர். இரு அணிக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். முருக்கப்பட்டி அணி தலைவர் கமிட்டியை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Third raid.
வீரா கோவில்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் மெய்யகவுண்டம்பட்டி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். தானத்திலும் சிறந்த தானம் அன்னதானம். அப்படிப்பட்ட தானத்தை வழங்கும் இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை தந்த அனைவருக்கும் உணவு
அன்பளிப்பு வழங்கும்
மதிப்பிற்குரிய அருமை நண்பர் திரு குணசேகரன் குணா ஹோட்டல் பெங்களூர் மற்றும் திரு
பழனிசாமி தனிஷா ஹோட்டல் பெங்களூர்
அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சகோதரர்கள் அனைவருக்கும்
வடகிழக்கை சேர்ந்தவர்கள் தேனூர். Third raid. சிறந்த முறையில் நடுவர் பங்களிப்பை அளித்துக் கொண்டிருக்கும் அபிஷியல் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக
சார்பாக வாழ்த்துக்கள். நடுவரிடம் எந்த முறையீடும் வேண்டாம், அது
அது தாமதத்திற்கு உண்டான காரியம் மட்டுமே. நடுவரின்
நடுவரின் முடிவே இறுதியானது.
Third raid. சிறந்த தடுப்பு. களம் காண உள்ளனர். அதனை எதிர்த்து போட்டியிடும் அணியினர் தேனூர் பஞ்சாயத்தை சார்ந்த குறுக்கப்பட்டி அணியினர்.
சோ பார்வையாளர்கள் கண்டிப்பா கூடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா
அது முக்கியமான போட்டி தான்.
வீரா கோவில்பட்டி அணியினர்.
ஆனா இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக இனாங்குளத்தூர் நம்பர் பட்டி, அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக விழாப்பட்டி விளவு மூவரையும் கொடும்பாளூர்.
பெரும்பாலூர்.
ஆனா ரெண்டு ரவுண்டு சொல்லியாச்சுனே, இந்த இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னா அடுத்து உள்ள வந்துருங்கண்ணே.
நாங்கள் எந்த போட்டி நடத்தினாலும்
நாங்கள் எந்த போட்டி நடத்தினாலும் தன்னுடைய பங்களிப்பை பணமாக வாரி வழங்கும் அருமை அண்ணன் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐடிஎஃப்சி அவர்களை கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி கௌரவப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஒன்றை வழங்கி கௌரவப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
வீரா கோயில்பட்டி நாலு, மெய்யகவுண்டம்பட்டி மூன்று. Bonus point. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் ரைடு, நான்கு புள்ளிகள். கைத்தட்டலாமே, அது மேட்ச்லயே இதான் சூப்பர் ரைடு. ஃபர்ஸ்ட் அவரை கூப்பிட்டு பொன்னாட போட்டுறோம். காது கேட்காது, பேச முடியாது, எப்பேற்பட்ட ஆட்டக்காரர்னு நாலு பாயிண்ட் எடுத்து காட்டியிருக்காரு. Super raid.
Super raid.
பள்ளி செல்லும் குழந்தைகள் பசியோடு இருந்தால்
பாடம் மனதில் ஏறாது என்று சத்துணவு திட்டத்தை துவங்கி வைத்தார் காமராஜர்.
துவங்கி வைத்தார் காமராஜர்.
கிரிக்கெட் விளையாட வரும்
Bonus plus point.
மெய்யகவுண்டம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், வீரா கோவில்பட்டி ஒன்பது புள்ளிகள். சிறந்த முயற்சி, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். தனியொரு மனிதனாக முயற்சி செஞ்சாரு. அவருக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். வீரா கோவில்பட்டி பன்னெண்டு, மெய்யகவுண்டம்பட்டி ஆறு. ஆறு புள்ளிகள் முன்னிலை. ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடங்கள்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக இனாம்குளத்தூர் லம்பம்பட்டி நான் ரெடியா இருக்கானே. அதனையும் தொடர்ந்து விழாப்பட்டி கொடும்பாளூர் நீங்களும் ரெடியா இருந்துக்காங்க.
பட்டி கொடும்பாளூர் நீங்களும் ரெடியா இருந்துக்காங்க.
வீரா கோவில்பட்டி பதிமூணு, மெய்யகவுண்டம்பட்டி ஏழு.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடங்கள் மட்டுமே.
கொஞ்சம் பேரிகேட்ல சாயாம இருக்குண்ணே, சாஞ்சி சாஞ்சி வளர்ந்தே போச்சுண்ணே.
கிருஷ்ணமூர்த்தி என்ன முன்னாடி நல்லா இருந்துச்சு, நீ வந்து சாஞ்சதுக்கு மேல வளைஞ்சிருச்சு.
அண்ணே கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணே, அது எடுத்து வேற வைக்க போறோம் போயிட்டு.
நீ கையை வச்சு சாய்ச்சாலும் பரவாயில்ல, வயிற்று தொப்பையை வச்சே சாய்க்கிற.
அண்ணே கொஞ்சம் எல்லாரும் தள்ளி நின்னுங்க, இல்லாட்டி கொஞ்சம் எடுத்து விட்டுருவோம். தள்ளி நின்னுங்க எல்லாரும்.
நல்லதொரு முயற்சி. ஒரு புள்ளிகள் மெய்யகவுண்டம்பட்டி அணியினருக்கு. ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
இரண்டு புள்ளிகள்.
சூப்பர் ரைடு. இரண்டு வெற்றி புள்ளிகள். கவுண்டம்பட்டி பதினொன்று.
வீரா கோவில்பட்டி பதினாலு, மெய்யகவுண்டம்பட்டி பதினொன்னு.
Time out from Veera Kovilpatti.
Veera Kovilpatti பதினாலு, மெய்யகவுண்டம்பட்டி பதினொன்னு. தேவரா வீரா கோவில்பட்டி.
மன்னிக்கவும், சிறு தவறு. மெய்யகவுண்டம்பட்டி அணியினர் மன்னிக்கவும், சிறு தவறு. பனிரெண்டு வெற்றி புள்ளிகள், வித்தியாசம் இரண்டு புள்ளிகள்.
Super tackle. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
இதனையும் தொடர்ந்து இனாம்குளத்தூர் நம்பம்பட்டி, அதுக்கு அடுத்த ஆட்டமாக விழாப்பட்டி மூணு பேர் குடும்பால் கொடும்பாளூர். அண்ணா ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா வந்துருங்க.
ஆட்டம் முடிவு பெற்றுள்ளது. நடந்து முடிந்த போட்டியில் வீரா கோவில்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
சூடியுள்ளனர்.
சிறப்பாக விளையாடி கடைசி நிமிடத்தில் தோல்வி தழுவிய மெய்யகவுண்டம்பட்டி அணியினருக்கு எங்களது தேனூர்.
சிறப்பாக விளையாடி கவுண்டம்பட்டி அணியினருக்கு எங்களது தேன்.